ஸ்ரீகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
துணை ஜனாதிபதி அவர்கள் ரிசைன் பண்ணதுக்கு காரணம் என்ன? அரசியல் காரணமா இல்ல உண்மையாலுமே உடல்நிலை தான் காரணமா?
இல்ல, இப்போ ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் சொல்றேன். மத்ததெல்லாம் நிறைய பேர் அறிஞர்கள், பெரியவர்கள், ஞானிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க. நாம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அடிப்படையில அவர் வந்து ஒரு நாற்பத்தி ஐந்து அல்லது ஐம்பத்தஞ்சு எதிர்கட்சி எம்பிக்கள் கொடுத்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அந்த பணம் வைத்து கொண்டிருந்த நீதிபதி அவர் வீட்டுல பணத்தை பிடிச்சாங்க அப்படிங்கிற அவர் மேல இம்பீச்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு காலையில ஒரு மீட்டிங் அவர் அரேஞ்ச் பண்றாரு, காலையிலயும் மதியமும் அரேஞ்ச் பண்றாரு. அதுல வந்து ஆஹ் இவரு நம்ம பிஜேபி தலைவரும் அதே மாதிரி ரிஜுவும் கலந்துக்கிறாங்க. திரும்ப உடனே நாலரை மணிக்கு ஒரு மீட்டிங் அட்டன் பண்றாரு, நான் கண்டக்ட் பண்றாரு. அதுல அவங்க அட்டன் பண்ணல. இதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை, தவறா இருந்தா மன்னிச்சிருங்க. அப்போ ஏன் இவ்வளோ அவசரம், ஏன் இப்போ உடனே பண்ணணும் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து முன்வைக்கப்படுது. இப்ப நீதிமன்றத்துக்கு மேல குற்றம் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொன்னா, நம்ம தங்கர் ஐயாவை விட சிறந்த சட்ட நிபுணர் அப்படிங்கிறவர் வந்து நிறைய பேர் இல்லை. அவர் வைக்கலாம், அந்த நீதிமன்றத்தின் மேல ஒரு களங்கம் வந்திருக்குங்கிற அடிப்படையில அவர் வைக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொலீஜியத்துல கை வைக்காம நீதிமன்றத்துல எந்த மாற்றங்களையும் நம்மளால கொண்டு வர முடியாதுங்கிறத பிஜேபி அரசு, மோடி அரசு புரிந்திருக்கு. இந்த கொலீஜியத்துல கை வைக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப திமுகங்கிறது எப்படி ஒரு குடும்பம், அதுக்கு கீழே ஒரு பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள், அவங்களுடைய குடும்பம், அதுக்காக மட்டும் ஆஹ் அந்த திமுக தொண்டர்கள் உழைக்கிறாங்க, அவங்க ஆட்சியில இருக்க வைக்கிறாங்க, காட்சி ஊடகங்கள்லாம் உழைக்குது, பிரிண்ட் ஊடகங்கள்லாம் உழைக்குது அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் இந்தியா பூரா இருநூத்தி ஐம்பது முந்நூறு குடும்பங்கள்ல இருந்து மட்டும் தான் நீதிபதிகள், உயர் நீதிபதிகள்லாம் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. இதுதான் அந்த கொலீஜியம் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. இதை கை வைக்கலைன்னா நீதிமன்றத்துல நீங்க எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. நீதிமன்றத்துல மாற்றத்தை கொண்டு வரணுங்கிற அளவுக்கு அங்க ஒன்றும் பெரிய தவறுகள் நடந்ததா சொல்ல முடியாது. ஆனா ஒரு வீட்டுல வந்து பணத்தை பிடிச்சிருக்காங்க, அப்ப அதுக்கு வந்து ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கணும். எப்படி வந்து ஜனாதிபதிக்கே முப்பது நாள் டைம் கொடுக்குற அளவுக்கு நீதிமன்றம் தன்னை வந்து பேசுகிறதோ, மணிப்பூர் விஷயம் முதன் முதல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாராளுமன்றத்தை சிதைக்கணுங்கிறதுக்காக ஒரு வீடியோவை எடுத்துட்டு வந்து, அந்த வீடியோல இருந்து தவறு தான், ஆனா அந்த வீடியோ எடுத்துட்டு வந்து ஆஹ் இப்ப ராகுல் காந்தி ஒரு பிரச்சனையை பண்ணும்போது நீதிமன்றம் வந்து நீங்க வந்து முடிவு எடுக்கிறீங்களா இல்ல நாங்க முடிவு எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இன்னி வரைக்கும் எதுவும் பண்ணல அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல இருக்கிற நீதிமன்றம் இந்த மாதிரியான விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்கணும்னு நேர்மையான தங்கர் அவர்கள் நினைத்தது நியாயம்தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஆட்சியில இருக்கிறவங்களுடைய கருத்து என்ன, எதை வைத்துக்கொண்டு எதை செய்யணும் அப்படிங்கிறத யோசிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. இப்ப நாம பேசிட்டு இருக்கிறது வந்து மிக உயரிய பதவியில் இருக்கின்ற தகுதியான திறமையான நேர்மையான ஒருத்தரை பற்றி. அப்போ இதுல ஏதோ ஒரு தவறு ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கோம். நாளைக்கு ஒரு புக்கு எழுதலாம், அந்த புத்தகத்தின் மூலமா தெரிந்து கொள்ளலாம். ஏதோ ஒரு தவறு, அது எனக்கு தெரிஞ்சு மோடி ஐயா, அமித்ஷா அண்ட் இவர் தங்கர், இவர் மூணு பேருக்கு மட்டும் தெரிந்த ஒரு தவறு நடந்திருக்குன்னு சொன்னால் அதை விவாதிக்கணும் பாராளுமன்றத்துல அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்கலாம். ஆனால் யாரை பற்றி நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வந்தார்களோ, யாரை வந்து இங்க தமிழ்நாட்டுல எப்படி துரைமுருகன் வந்து சட்டசபையில இருந்து வெளியேறி வெளியில வந்து சபாநாயகர் எல்லாம் டான்ஸ் ஆடி கிண்டல் பண்ணி ஆஹ் அவர் போட்டிருக்கிற அந்த மேக்கப்புக்கு ஏற்ற மாதிரி அசிங்கங்கள் எல்லாம் வெளியில பண்ணுவாங்களோ, அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பண்ணீங்களே, இவரை தனிப்பட்ட முறையில தாக்கினீங்களே, இப்ப எதுக்கு நீங்க அக்கறை எடுத்துக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. வெளிப்படையா பேச முடியாத விஷயங்கள்ங்கிறது இந்தியால மூணு தான். ஒண்ணு ராணுவம் சார்ந்த விஷயங்கள், இன்னொன்னு அரசாங்கம் சார்ந்த ஒரு விஷயங்கள், மூணாவது ஊழல்கள். ஊழல்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி என்னைக்கும் தலை வணங்கினது இல்லை. ஆனால் அந்த ரெண்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது பாதுகாக்குதுன்னு நான் எடுத்துக்கிறேன். ஸோ பொதுவா நான் மக்கள் கிட்ட கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, உண்மையிலே இந்த தங்கர் வந்து ரொம்ப நேர்மையானவர், நல்லவர். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறாரு, அது நல்லது இல்லைன்னு நினைத்திருக்கலாம், அவ்வளவுதானே ஒழிய வேற எதுவும் இல்லை. ஏன்னா அவர் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனைக்கு போறாரு. இங்க ஒருத்தர் அதே மாதிரிதான் ராஜராஜ சோழனுடைய அரண்மனைக்கு போனா, அங்க அந்த கோவிலுக்கு போனா, ஆட்சி நேர்மையற்றவர்கள் அந்த கோவிலுக்கு போனால், ஆயிரங்கால் மண்டபத்துக்கு போனால் ஆட்சி இழந்துருவோங்கிற பயத்துல மருத்துவமனையில போய் உட்கார்ந்துருக்காங்களோ, அந்த மாதிரி அவர் வந்து மருத்துவமனைன்ற ஒரு மேட்டரை சொல்லியிருக்காரு. அதை ஏன் வந்து ஆஹ் ராஜ்யசபா கூடிய பிறகு நான் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேன் பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்கேன் பாத்தீங்களா, ஃபண்டாஸ்டிக்கா இருக்கேன் பாத்தீங்களா, ஐயோ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்வியை ஒரு பாமரனா தான் கேட்கிறேன். அவரை கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாது, ரொம்ப நல்ல மனுஷன். பட் பாமரனா தான் கேட்கிறேன், ஏன் இப்படி பண்றீங்க? ஜெயராம் ரமேஷோட பேசி இது வரைக்கும் உருப்பிட்டவங்க யாராவது இருக்காங்களா? நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்களா? நீங்க ஏன் அவருடைய பேச்சுக்கு கேட்டுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்றீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறதுனால நான் வைக்கலாமே ஒழிய, மற்றபடி அவர் எப்படி புத்தகம் எழுதுவார், அதுல படிச்சு தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
இந்த ரேஸ்ல நிதிஷ்குமார் அவர்கள் வந்து அடுத்தது துணை ஜனாதிபதியா ஆவார் அப்படிங்கிற ஒரு அடிபடுதே, உண்மையா?
இல்ல, கண்டிப்பா தேர்தலுக்கு முன்னாடி அந்த விஷயத்த பண்ண மாட்டாங்க. அப்படி பண்றதா நோக்கமாக இருந்திருந்தால் அப்படி பண்றத நோக்கமாக இருந்திருந்தா ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து அவரை தான் முதலமைச்சர்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. எனக்கு வந்து கண்டிப்பா இது வந்து யூகங்கள் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல ரொம்ப வருஷம் இருந்த ஒரு மனிதன்கிறதுனால சி பி ராதாகிருஷ்ணன் ஐயா வந்தா நல்லா இருக்கும்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச இதுல வந்து அதிகமா பஞ்சாப்ல இருந்தோ ஜார்க்கண்ட்ல இருந்தோ வெஸ்ட் பெங்கால்ல இருந்தோ அந்த மாதிரியான ஒரு இதுல இருந்து வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆனால் யார் வந்தாலும் துணை ஜனாதிபதி பதவிங்கிறது வந்து ராஜ்யசபாவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தகுதி உள்ளவரா இருக்கணும். இப்போ ஆர் என் ரவி ஐயாவை நீங்க ஸ்ட்ரைட்டா உதவி ஜனாதிபதி ஆக்கிடலாம். ஆனால் ஒரு வெங்கையா நாயுடுவை போல, ஆஹ் ஒரு இவரை அந்த இஸ்லாத் சகோதரரை போல, இவங்க தங்கர் ஐயாவை போல ராஜ்யசபாங்கிறது வந்து அற்புதமான மேதாவிகள் இருக்கிற இடம். அங்கேயே ஒரு சில ஆஹ் அரசியல் நோக்கர்கள் உள்ள போயிருக்காங்க. இப்ப கமலஹாசன் கூட போயிருக்கிறாரு. அப்போ அந்த மாதிரி இடத்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒருத்தரா இருக்கணுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் அவர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னு நான் நம்புறேன். யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்புறேன்.
இப்ப மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனா போராட்டமும் எதிர்கட்சிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா பீகார்ல நடத்த மேற்கொள்கிற அந்த எலெக்ஷன் கமிஷன் ரிவிஷன், அந்த திருத்தல், வாக்காளர் திருத்தலை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன், என்ன காரணம், ஏன் அவங்க வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் பண்ற அந்த சீர்திருத்தத்தை எதிர்க்கிறாங்க?
இல்லைங்க, அதாவது கிட்டத்தட்ட எழுபது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய நிறைய பேர் இறந்த நிலையில இறந்த நிலையில இருக்கக்கூடிய வாக்காளர்கள் பேர்லாம் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப கோயம்புத்தூர்ல திடீர்னு மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கண்டுபிடிக்காம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கபால்னு கண்டுபிடிச்சு ஒரு லட்சம் பேரை காணாம அடிச்ச மாதிரி பீகார்ல ஏற்கனவே இந்த மாதிரி ஆட்கள் உள்ள இருக்காங்களாங்கிறத வந்து ஆலோசிச்சிருக்காங்க. நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. நீதிமன்றம் வந்து ஆதார் கார்டை வைத்துக்கொண்டு ஆஹ் ஏதாவது ஒரு ஆவணத்தை வைத்துக்கொண்டு நீங்க அனுமதிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு எக்ஸசைஸ் தானே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய பேர் இல்லை, அப்படி அதுல இல்லைன்னு சொன்னா எனக்கு முகாங்களை கொண்டு வருவாங்க. அந்த முகாங்கள்ல நான் போய் சொல்ல போறேன், ஏங்க என் பேரை எடுத்தீங்கன்னு கேட்க போறேன். ஆனால் இல்லாத பெயர்களை வைத்துக்கொண்டு கள்ள ஓட்டு போடுறதுங்கிறது நடந்ததுன்னா அது ஜனநாயகத்துக்கு நியாயம் இல்லைங்கிறதுனால அந்த ஸ்டாண்டை எடுத்திருக்காங்க. இது இந்தியா பூரா எடுக்கணுங்கிறது என்னோட அபிப்பிராயம். இப்போ உதாரணத்துக்கு இறந்தவர்கள் பேர் நீக்கப்படுவதில்லை, புலம்பெயர்ந்தவர்களுடைய பேர் நீக்கப்படுவதில்லை. ஆதாரை வந்து முக்கியமான ஒரு சாட்சியா வைக்கணும். ஆக்சுவலா ஆதார் இல்லைன்னா ஓட்டு போட முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். ஆனால் அதை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இன்னும் அமையல. பிஜேபியே தயங்கி தயங்கி தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆதாரும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் போகுது. அந்த சட்டம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறைவேற்றப்பட்டது நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு தேர்தலில் ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுனால என்ன தப்பு வந்துடும்? இப்போ உங்க பேர் இல்லைன்னா நீங்க சும்மா விட்டுருவீங்களா? தேர்தலுக்கு முன்னாடி முகாம் அமைச்சு உங்களுடைய பேர் இருக்கான்னு பார்க்க சொல்றாங்க, நீங்க போய் பார்க்கணும். கமலஹாசன் மாதிரி அப்ப போய் பார்க்காம விட்டுட்டு நேரா வாக்கு போட போயிட்டு ஐயோ என் பேரை காணோம் அப்படின்னு சொன்னா அது தப்பு தானே. ஸோ அது அந்த எக்ஸசைஸை நான் வந்து ஆஹ் நியாயம் இல்லைன்னு எப்படி சொல்றது? அது நியாயமான ஒரு விஷயம் தான்.
அடுத்தது தமிழகத்தை நோக்கி வருவோம். ஆஹ் திமுக ஆரம்பித்த இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த கேம்பெயின்ல ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, கோர்ட் வந்து அந்த ஓடிபி வாங்குறத தடை செஞ்சிருக்காங்க. ஏன் ஆஹ் தடை செஞ்சிருக்காங்க, எந்த காரணம்?
இல்ல இப்ப நீங்க வந்து நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருக்கீங்க பாருங்க, அந்த அளவுக்கு குழப்பி விட்டுருவாங்க திமுகல. அதாவது ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது வந்து ஒரு அரசியல் கட்சி வைக்கின்ற ஒரு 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 விஷயம். அதே மாதிரி மத்திய அதி அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் போய் பார்க்கறது, மனுக்களை எடுத்துக்கொண்டு தீர்ப்பது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டும் வேற வேற. இவங்க ஓடி ஓடிபி நம்பர், இந்த மொபைல் நம்பரை வாங்குறதுங்கிறது கட்சிக்காரன் போனா கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்து அரசு அதிகாரிகள் போவாங்க, நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையில இது நிர்வாகம் பார்க்கப்படும், எல்லா மனுக்களையும் தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போன் நம்பர் வாங்குறது தான் இவங்களோட நோக்கமா இருக்கு. இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு முரண்பாடு பாருங்க. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி இவர் போய் நிறைய மனுக்கள் வாங்கினார் இல்லையா? ஸ்டாலின் ஐயா வந்து நிறைய மனுக்கள் வாங்கினாரு. பத்து வருடமா நாங்க ஆட்சியில இல்லை, நிறைய பேருக்கு ரொம்ப துன்பமா இருக்கும், இந்த தமிழ்நாடே நாசமா போயிருந்திருக்கும், அதனால நீங்க மனுக்களை கொடுங்கன்னு கேட்டாரு. அப்ப எத்தனை மனுக்கள் வந்தது? நாலரை லட்சம் மனுக்கள் வந்ததாகத்தான் ஸ்டாலின் ஐயா சொன்னார். கரெக்டா? அந்த நாலரை லட்சம் மனுக்களையும் நாங்க தீர்த்துட்டோம் அப்படின்னு எடப்பாடி ஐயாவுக்கு பதிலும் சொன்னாரு. கரெக்டா? அப்போ இப்ப வந்து இந்த எக்ஸசைஸ் எடுத்த உடனே ஒரு கோடியே ஐந்து லட்சம் மனுக்கள் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இவங்க ஆட்சி செய்து கேவலமா அர்த்தம் இல்லாம நாலு லட்சத்தை ஒரு கோடியே ஐந்து லட்சம்னு மாத்திட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். ரெண்டாவது என்ன கேட்கிறோம், பதினஞ்சு நாளுக்குள்ள ஒரு கோடியே ஒரு லட்சம் மனுக்களுக்கு நாங்க பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஏப்பா பதினஞ்சு நாளுக்குள்ள ஒரு கோடி மனுக்களை நீங்க சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க ஏன்பா நாலு வருஷமா அதை சால்வ் பண்ணாம இருந்தீங்க அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கிறோம். இவ்வளவு முரண்பாடோடு திமுக இறங்காது. ஆனால் இறங்க வேண்டிய அவசியம் இல்லாம அந்த போன் நம்பரை வாங்கிட்டா டைரக்டா பணத்தை அனுப்பிடலாம். இந்த கூட இருக்கிற இரண்டு மதம் சார்ந்தவர்களை மட்டும் வைத்துக் கொண்டா இப்ப வந்து இருபது பர்சன்ட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டி வருது. பாராளுமன்றத்துல பத்து பர்சன்ட் கொடுத்தா போறோம்னு இருந்தது, ஈரோடு கிழக்கு தேர்தலில் பத்து பர்சன்ட் கொடுத்தா போறோம்னு இருந்தது. இப்ப இருபது பர்சன்ட் பேருக்கு பணம் கொடுத்தா தான் ஓட்டே வரும்ன்ற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு திமுகக்கு. அவ்வளவு பெரிய பணத்தை கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடியை நான் வந்து செலவு பண்ணுவேன் அப்படின்னா அது டைரக்டா போயிடணும். டைரக்டா போய் ஓடிபி நம்பர் வாங்கிடணும். அரசு நிவாரணங்களை செய்வதற்கு பேங்க் அக்கௌண்ட்டை வாங்கல. சென்னையில ஒரு பெரிய பேரிடர் வந்து மழையில வந்து எல்லாரும் நனைஞ்சு வீடெல்லாம் காணாம போச்சே, அதுக்கு வந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கு நேரா கேஷ்ல கொடுத்துட்டாங்க. சர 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 சரன்னு அமௌண்ட் போயிடுச்சு.
ஒரே நாள் ரெண்டு நாள்ல எல்லாருக்கும் அமௌண்ட் கொடுத்தாச்சு. ஆனா இப்ப வந்து இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் வங்கி வேணும். ஏன்? இவன் சொந்த காசு, அது அரசு பணம், எப்படி வேணாலும் கொடுத்துட்டு போயிடலாம். இது ஓட்டு பணம், தான் கொடுக்கணும். உடனே அதுக்கு வந்து வங்கி கணக்குகளை வைத்துக்கொண்டு அல்லது குறைந்தபட்சம் ஜிபே நம்பர்களையாவது வாங்கி இந்த தப்பு பண்றாங்க. ஜிபே நம்பர் வாங்கினா ஜிபே நம்பருங்கிறது ஒரு ஆஹ் வங்கி கணக்கோட இணைக்கப்பட்டிருந்தா தானே ஜிபேல நீங்க டீல் பண்ண முடியும். இவங்க பணம் கொடுக்கும்போது ஜிபே வாங்கிக்கிறாங்க, நிவாரண நிதிகள் எல்லாம் கேஷ்ல கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு அட்டுழியம் பண்ணும்போது நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, அவங்க தொடர்ந்து அந்த வேலையை செய்வாங்க. எதிர்கட்சிகள் அதை கவலைப்படாது, போய் சண்டை போடாது. ஏன் நீ வந்து ஓடிபி வாங்குற, ஏன் போன் நம்பரை வாங்குறேன்னு கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா கேட்டா அவங்க வாக்கு நமக்கு போயிடுமோங்கிற பயம் இவங்களுக்கும் இருக்கும். ஸோ நீதிமன்றம்
இல்ல, அவங்க தானே கேஸ் போட்டிருக்காங்க. எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு ராஜ்குமாருங்க தானே கேஸ் போட்டு இப்ப அந்த தீர்ப்பு வந்திருக்கு.
போட்டதெல்லாம் ஒரு நல்ல மனிதர், சொன்னது நீதிமன்றம். ஆனால் அது செயல்முறைக்கு வருமான்னு கேட்டா அதை கண்காணிக்க வேண்டியது யாரு? எதிர்கட்சியில பிரதானமா இருக்கக்கூடிய பிஜேபியுடைய காரியகர்த்தாக்கள், அதிமுகவுடைய தொண்டர்கள், நாத்தாக்காவுடைய தொண்டர்கள், விஜயுடைய ரசிகர்கள்னு சொன்னா கோவம் வந்துருமோ, விஜயுடைய ஆஹ் அற்புதமான தொண்டர்கள், இவங்க தான் சண்டை போடணும். எதுக்கு நீங்க போன் நம்பர் வாங்குறீங்கன்னு கேட்கணும். ஒரு நூறு விஷயங்களையாவது எடுத்து சொல்லணும். அப்படி எடுத்து சொன்னால் தேர்தல் ஆணையம் இவர்களை தேர்தலில் நிக்காம செய்கின்ற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. செய்யுமான்னு கேட்டால் எனக்கு தெரியல.
அடுத்தது ஆஹ் சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருக்காரு ஆஹ் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய கட்சி நம்மள்ட்ட வந்து சேர இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திருப்போம், சீமான் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து மூக்காமுத்து மரணம் தாண்டி சந்திப்புல ஒரு அரசியல் இருக்குன்னு ஒரு பக்கம் பேசுறாங்க. இந்த சைடு தாவைக்கா அவங்க வந்து குரான் மேலேயே சத்தியம் பண்ணியிருக்காங்க, நாங்க பாஜக கூட இருக்கிற கூட்டணியில போய் சேர மாட்டோம்னு. அதை தாண்டி பெரிய கட்சி என்ன இருக்கு அதிமுக கூட சேர?
இல்ல இல்ல இப்போ பிஜேபி, அதிமுக, திமுக மட்டும்தான் களத்துல நேர்மையா கொண்ட சிந்தனையின் அடிப்படையில இருக்குங்கிறதும், விசிகாவோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ நாத்தாக்காவோ விஜயோ கொண்ட கொள்கையில் திடமாக இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேரம் பேசிக்கிறாங்க அப்படிங்கிறதோ ரெண்டுத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது. தேர்தல்னு வரும்போது இந்த மாதிரி சந்திப்புகள் உதவும். மூக்காமுத்து ஐயாவுடைய குடும்பத்தை கருணாநிதி ஐயாவின் குடும்பம் அல்லது ஸ்டாலின் ஐயா தான் பார்த்துக்கிட்டாருன்னு சொல்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச பெரிய இது எதுவும் இல்லை. உம் குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி ஜூனியர் வீடுல மூக்காமுத்து ஐயாவுடைய வீடு எவ்வளோ வறுமையில இருக்கு, யாரும் கண்டுக்காம இருக்குங்கிறத பத்திலாம் ஆர்டிக்கல் வந்ததை நான் படிச்சிருக்கேன். இப்ப போய் ஸ்டாலின் ஐயா கிட்ட போய் மூக்காமுத்து ஐயாவுடைய இறப்பை பற்றி கேள்வி கேட்கிறாருன்னு சொன்னால் அதுல உங்களுடைய சந்தேகம் நியாயமா இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவர் போய் பேசட்டும், என்ன பேச போறாரு? அவர் எப்படியும் தனியா தான் நிக்க போறாரு. அவர் போய் ஸ்டாலின் ஐயா கிட்ட என்ன பேசி வாங்க போறாரு? ஒருவேளை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்கிற பிரச்சனைகளை கூட சேர்த்து சொல்லியிருப்பாரான்னா சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக நான் நடுநிலையாளன், எல்லா இடத்துக்கும் போவேன், எல்லாரையும் திட்டுவேன், அதே மாதிரி எல்லார்கிட்டையும் போய் பேசுவேன்னு சொல்றதுக்காக அவர் பண்றாருன்னா அதை பண்ண அனுமதிங்க, அதனால என்ன தப்பு? ஆனால் மற்றவர்களை பொறுத்த வரைக்கும், பாமகவை பொறுத்த வரைக்கும் கட்சியை உடைச்சாச்சு, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அன்புமணி கிட்ட, ஐந்து சதவீதம் ராமதாஸ் ஐயா கிட்ட இருக்குங்கிறது புரிஞ்சாச்சு. அதே மாதிரியே இதை பொறுத்த வரைக்கும் மதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சத்யாவை வைத்துக் கொண்டு தவறுகளை பண்ண தொடங்கியாச்சு. ஸோ எல்லா இடத்துலையும் குழப்பத்தை ஏற்படுத்துது. நீ பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா உன்னுடைய கட்சியை நான் உருப்பட விட மாட்டேன், அதை நான் எப்படியாவது கெடுத்துருவேன் அப்படிங்கிறத திமுக பகிங்கரமாக செய்துட்டு இருக்கு. அவ்வளவுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வேற எதுவும் மக்களுக்கு இதுல சொல்றதுக்கு வேற என்ன இருக்கு?
காணொலியில இறுதியான கேள்வியா, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பாரத பிரதமர் அவர்களோட வருகை தமிழகத்தை ஒட்டி இருக்கு. இதுல ஆன்மீகமும் அரசு விழாவும் தாண்டி ஏதாவது அரசியல் இருக்குமா? இத பிஜேபி ஏதாவது அரசியல் ரீதியாக ஏதாவது கூட்டங்கள் ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல இல்ல சி ஆன்மீகம், அரசியல், பக்தி இது எல்லாமே ரெண்டரை கலந்ததுதான் தமிழ்நாடு. அந்த பக்தியை பிரிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இசையிலிருந்து பக்தியை பிரிச்சு கஞ்சா அடிக்கிறவனெல்லாம் நிலையை நிலையை உயர்த்தணுங்கிற ஒரு நிலைமைக்கு முயற்சி பண்ணாங்க. அதே மாதிரி மொழியிலிருந்து பக்தியை பிரிக்கணுங்கிறதுக்காக தான் தொன்மை வாய்ந்த இலக்கியங்கள் எதையுமே அஹ் நம்மளுடைய பாடத்துல சொல்லி கொடுக்காம, அஹ் சொல்லப்போனா அறநெறி கதைகள் தமிழ் இந்து இந்து ம மதத்துல தமிழ்ல அற்புதமான அறநெறி கதைகள் இருக்கும் பொழுது அது எல்லாத்தையுமே ரொம்ப வருடத்துக்கு முன்னாடியே மாரல் ஸ்டடிங்கிறத தூக்கினாங்க. ஸோ இவங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ஆன்மீகம் வேறு அரசியல் வேறு, ஆன்மீகம் இருக்கக்கூடாது, எல்லாத்துலயும் அரசியல் தான் இருக்கணும் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ணாலும் மோடி ஐயா வர்றது கண்டிப்பாக ஒரு ஆன்மீக பயணம், ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுக்காக அவர் வராரு. ஆனால் கருணாநிதி ஐயாவுக்கு ஒரு தைரியம் இருந்தது. சோழன் மண்டபத்துக்கு போனா ஆட்சி கவுந்துரும், நேர்மையற்றவர்கள் போனா ஆட்சி கவுந்துரும்னு எல்லாரும் சொல்லும் போது இல்ல இல்ல நான் போறேன்னாரு. அன்பார்ச்சுனேட்லி அவருடைய ஆட்சி அதுக்கப்புறம் நிலைக்கல. ஆனா ஸ்டாலின் ஐயாவுக்கு அது நேர்மையா நம்புறாரு, பயப்படுறாரு. அதனாலதான் அவர் வந்து போகிறதுக்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்காரோ அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் பகுத்தறிவாதிகளுக்கு, திராவிட கட்சியை சார்ந்தவர்களுக்கு, போலி நாஸ்திகம் மற்றவர்களுக்கு தோன்றது, வேற எதுவுமே கிடையாது. சோ இதுல வந்து ஆன்மீகம் அரசியல் கலந்துதான் இருக்க போகுது. ஆன்மீக பயணமா தான் அவர் வராரு. கண்டிப்பா அதுல அரசியல் வெளியில வந்து மீட்டிங்ல பேசினா அரசியல் பேசித்தான் ஆகணும்.
ஸ்டாலின் ஐயாவுக்கு இது புதுசு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே ஒரு முறை மோடி ஒரு நாள் தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்களுக்காக வரும்போது எல்லா இடத்துக்கும் கூட போன ஸ்டாலின் ஐயா, ஒரு நேர்மையான முதலமைச்சராக எல்லா இடத்துக்கும் கூட போன முதல ஸ்டாலின் ஐயா விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு மட்டும் போகவே இல்லை. அங்க மட்டும் ஸ்லைட்டா கயண்டுகிட்டார். ஏன்னா அவர் பிரிவினைவாதிகளுக்கும் சிறுபான்மையினர் அவர் அழைக்கக்கூடிய ஒரு சிலருக்கும் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துல இருக்காரு. உங்களை மாதிரி என்ன மாதிரி பகுத்தறிவு எல்லாம் பேசிக்கிட்டு கதை விட்டுற முடியாது. அப்போ அவருடைய பிரச்சனையே இந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கிறாரு. அவர் தவிர்க்கிறதுல அரசியல் இருக்கான்னு கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச பதில நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனா மோடி ஐயா வர்றதுங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பயணம் தான். இப்ப முருகர் மாநாடு நடந்ததுங்கிறது ஆன்மீக மாநாடு தான். அதுல அரசியல் வராம இருக்குமான்னு கேட்டா அரசியல் வரத்தான் செய்யும். ஏனால் பக்தியோ பக்தியோ மொழியோ பிரிக்க முடியாது, பக்தியோ இசையோ பிரிக்க முடியாது, ஆன்மீகமும் அரசியலையும் பிரிக்க முடியாது. அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.